பார்ட் டைம் எம்பி என்று பா ஜ க வேட்பாளர் பொன் இராதாகிருஷ்ணன் கிண்டல் செய்கிறார். ஆமாம், நான் இரண்டரை ஆண்டுகள் மட்டும்தான் எம்.பி.யாக பணியாற்றினேன், அதனால் என்னை ஃபுல் டைம் எம்பியாக தேர்ந்தெடுங்கள் என நாகர்கோவிலில் நடந்த இந்திய கூட்டணி கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்த் பேச்சு. இந்திய கூட்டணி சார்பில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் கலந்து கொண்டார். பின்னர் பேசுகையில்"ஒற்றுமையாக ஒரு மனதாக கன்னியாகுமரியில் காங்கிரஸ் வர வேண்டும், தமிழ்நாடு முழுவதும் இந்திய கூட்டணி வெல்ல வேண்டும், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைய வேண்டும் என்று முடிவெடுக்க வேண்டும், ராகுல் காந்தி தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வர வேண்டும் என பேசினார். காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணியில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை அனைவருக்குமானது, ராகுல் காந்தி தலைமையில் இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க இந்திய அமைக்க அனைவரும் வாக்களிக்க வேண்டும், வாக்காளர்கள் அனைவரும் வாக்களித்து காங்கிரசை மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டும். கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை ஜோடோ யாத்திரை எப்படி புரட்சி ஏற்படுத்தியதோ அதேபோன்று கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை அனைத்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று பேசினார். மேலும் தன்னை பார்ட் டைம் பாராளுமன்ற உறுப்பினர் என்று பா ஜ க வேட்பாளர் பொன் இராதாகிருஷ்ணன் கிண்டல் செய்கிறார். ஆமாம், நான் பார்ட் டைம் பாராளுமன்ற உறுப்பினர் தான். என் தந்தை வசந்தகுமார் மறைவிற்கு பின்பு என்னை நீங்கள் தேர்ந்தீர்கள். ஆதலால் நான் பார்ட் டைம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தேன். என்னை முழுநேர மக்கள் பணியாற்ற வாய்ப்பு அளிக்க வேண்டும் வாக்காளர்களே எனவும் பேசினார். அவர் பேசியதற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும் கூறினார்.
ஒற்றுமையாக ஒருமனதாக கன்னியாகுமரியிலும் காங்கிரஸ் வர வேண்டும், தமிழ்நாடு முழுவதும் இந்திய கூட்டணி வெல்ல வேண்டும், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாம் எல்லாம் செயல்படுகின்றன. இந்த தலைவர்கள் இவ்வளவு தலைவர்கள் மேடையில் இருக்கிறது போல் வந்து நீங்களும் தலைவராகலாம். ஒரு புதிய இந்தியாவை நாம் உருவாக்கலாம். ராகுல் காந்தி தலைமையில் வந்து நம் ஆட்சியை அமைப்போம், மக்கள் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொல்கிறார். இப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும் பாஜக அரசு என்ன மாதிரி ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறதுன்னு. காங்கிரஸ் இந்திய கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்தால், அதாவது நம்ம வந்து சும்மா பொய் சொல்றது இல்லை, இது நியாயமான மேனிபெஸ்டோ, மக்களின் மேனிபெஸ்டோ. முப்பது லட்சம் வேலைகள், பட்டதாரிகளுக்கு வேலை, பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் உதவி, இதை படித்த பட்டதாரிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு, விவசாய பொருள்களுக்கு த- வ- தரமான விலை, எம்எஸ்பி, அது மட்டும் இல்ல பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மேனிஃபெஸ்டோ நிறைய இருக்கு. ஒரு நூறு நாள் வேலை வாய்ப்பை வந்து ஆஹ், ஊதியத்தை நானூறாக உயர்த்திருக்கிறார்கள். ஏன்னா இப்போ கிராமப்புறம் முழுவதும் வந்து இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு மூலமாக பயன்பெற்ற பெண்களில் ஏராளம் மக்கள். அதை வந்து நூறு நாட்களை நூத்தி ஐம்பது நாட்களாக மாற்றுவோம் என்று நமது தளபதி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஊதியத்தை நானூறு ஆக்குவோம் என்று ராகுல் காந்தி கூறியிருக்கிறார்கள். இரண்டுமே நடக்கும். ஆட்சிக்கு வருவோம், மாற்றத்தை தருவோம் என்று இருக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு கோரிக்கை என்னென்றால், இப்போ தேர்தல் களம் மிக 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 சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பூத் லெவல்ல இருக்கிற நீங்க தான் எல்லாருடைய வாக்குகளை வந்து போய் சேகரிக்க வேண்டும். ஒரு மனதாக ஒவ்வொரு வீடுகளிலும் சேர்த்து நீங்கள் வந்து நமக்காக வாக்கு சேகரிக்க வேண்டும். எல்லாரையும் எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டு போட வைக்கணும். நிறைய பேர் வந்து வீட்டுல ரெண்டு பேர் தான் ஒருத்தர் போட்டா போதும் அப்படின்னு இல்லாம எல்லாரையும் போட வைக்கணும். பக்கத்துல இருக்கிறவங்க, உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் ஓட்டு போட்டாங்களா நீங்க ஒரு செக் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த தேர்தலில் வந்து எப்படி பாரத் ஜோடோ ராகுல் காந்தி வந்து காஷ்மீர்ல இருந்து சாரி கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரோ, அதே போல் பாஜக அரசை தூக்கி எறிந்து காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்தது உங்களுடைய ஒத்த ஓட்டு அதுக்கு காரணமாக இருந்தது. நீங்க எல்லாமே இருக்கணும். நான் ஒருத்தர் போடலன்னா என்ன இருப்பது நினைக்காம என்னுடைய ஒரு ஓட்டு இந்த மாற்றத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தது நீங்க எல்லாம் எண்ணி வேலை செய்ய வேண்டும். மீண்டும் உங்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பினை கொடுத்து இந்த மேடையில் கேட்கிறேன். எப்படி என் அப்பாவுக்கு வந்து பேர் ஆதரவு கொடுத்தீர்களோ, அவர் மறைந்த பின்பு எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்தீர்களோ, மீண்டும் உங்களுடன் சேர்ந்து உங்கள் வீட்டு பிள்ளையாகவும் உங்களோடு எப்போதும் பணிபுரிய காத்திருக்கிறேன் என்று கருத சொல்கிறேன். விமர்சனங்கள் வைக்கிறார்கள். நான் இதில் ஆம், ஒரு தரப்பை இதை நான் சொல்லியாக வேண்டும். பார்ட் பொன் ராதாகிருஷ்ணன் அவர் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலே சொல்ல நான் பார்ட் டைம் தான். அஞ்சு வருஷ காலத்துல ரெண்டரை வருஷம் தான் இருந்திருக்கிறேன். இந்த வாட்டி என்னை ஜெயிக்க வச்சா நான் ஃபுல் டைம் ஆயிடுவேன். அதனால நம்ம ஃபுல் டைம் எப்படி வேலை செய்வதற்கு நீங்கள் துணையாக இருக்க வேண்டும். மக்களாட்சியை கொண்டு வருவோம், இந்திய கூட்டணி வெல்ல வைப்போம். மறந்துடாதீங்க. கை சின்னத்தில் வாக்களிக்க எல்லாரிடமும் கேள்வி கேட்டு நன்றி கூறுகிறேன். நன்றி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த செயல்கள் கூட்டத்தை தலைமையில் நடத்தி கொண்டிருக்கின்ற குமரி திராவிட முன்னேற்ற கழகத்திலும் நாகர்கோயில் தேர்தல் பொறுப்பாளராக எனக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற என்னோடு பாராளுமன்றத்திலே சிறந்த.